சிவா, நீ வாமிட் பண்ணதா சொன்னாங்க, என்னாச்சு? உன்னை பார்த்தா ஃபீவர் இருக்கிற மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு, ஃபீவர் குறையுதான்னு பார்க்கலாம். நான் பாத்துக்கிறேன், நீ இங்க இருந்து போ. என்ன டாக்டர் இரும்புற? ஒன்னும் இல்ல, லைட்டா சளி பிடிச்சிருச்சு, வேற எதுவும் இல்ல. டேப்லெட் போட்டிருக்கேன், சரியாயிடும். இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் போகாதன்னு, நீ கேட்கவே இல்ல. சரி விடு சிந்து, நான் பாத்துக்கிறேன். பாவம் சிவா அங்க என்ன கஷ்டப்படுறானோ. ஸ்னேகா முடியாத பிள்ளைய கூட்டிட்டு போய் வேணும்ட்டே பழி வாங்குறா. அத்தை, நான் வேணா கொடைக்கானல் போய் அவங்கள பாத்துக்கட்டுமா? நீ எப்படிமா அவ்வளவு தூரம் தனியா போவ? எனக்கு தெரிஞ்ச டிரைவர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னா கார்ல கூட்டிட்டு போய் என்னை விட்டுருவாங்க. அவ்வளவு தூரம் எப்படிமா உன்னை தனியா அனுப்புறது? என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பத்திரமா போய் சேர்ந்துருவேன் அத்தை. நான் அங்க போனா அவரை கூட இருந்து பாத்துப்பேன்ல. பைரவி, நீ சொன்ன வியாபாரிங்க ஏதாச்சும் போன் பண்ணாங்களா? இல்ல அத்தை, இது வரைக்கும் எதுவும் போன் வரல. நேத்தே சொன்னலக்கா இந்த விஷயத்துலலாம் பைரவி தலையிட வேண்டான்னு, நீங்க கேட்டீங்களா? இனிமேல் எந்த வியாபாரிக்கா இவ்வளவு பொருளை வாங்கிட்டு போவாங்க? ஆறுமுகம், எசக்கி நேத்து கூட்டிட்டு வந்த வியாபாரிகளை வச்சு சீக்கிரமா பேசி முடிப்பா. எசக்கி, நீ நேத்து வந்த வியாபாரிகளை வர சொல்லு, அவங்களுக்கே பொருளை எடுத்து கொடுத்துடலாம். நான் கூட்டிட்டு வந்த வியாபாரிகளும் வேற இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்களாம். இனிமேல் யாரு இவ்வளவு பொருளை வாங்க வருவான்னு தெரியலையே. நான் சொன்னதை நேத்தே கேட்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? பைரவிக்கு என்ன தெரியும்னு அவ கூட்டிட்டு வந்த வியாபாரிகளை நம்பி இப்ப மொத்தத்தையும் விட்டுட்டீங்களேக்கா. பைரவி, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். அத்தை, நான் சொன்ன வியாபாரிங்க வந்துட்டாங்க. எசக்கி கூட்டிட்டு வந்த வியாபாரிங்க வந்திருந்தா நமக்கு பத்து லட்ச ரூபாய் நஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ பைரவி கூட்டிட்டு வந்த வியாபாரிங்க கரெக்டான விலையை கொடுத்து பொருள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு. என்ன வேணும் பைரவி கேளு. உன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வேணும். நீ தானே என்ன கேட்டாலும் தருவேன் சத்தியம் பண்ண. ஒரு ஒரு வருஷம் போகட்டுமே பைரவி, அதுக்கப்புறமும் உன் மனசு மாறலன்னா நீ கேட்ட மாதிரி டைவர்ஸ் கொடுக்குறேன். அப்ப அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர்ல கையெழுத்து போடு. நீ இப்பவே கையெழுத்து போட்டு கொடு. இந்த பைரவி கையெழுத்து போட்ட. என்னது I love யூவா?